இந்தா.
இப்போ தான் வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல்.
என்ன அப்பாவும் புள்ளியும் அடிச்சுக்கிறாங்களா தூங்குற கேப்ல?
அதெல்லாம் ஒன்றும் எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
இது ஏன் கேக்குறீங்க? எனக்கு என் தம்பிக்கு ஃபைட்.
ம். அவனை பார்த்தாலே அவனுங்க சன் டிவியில் காட்டுவாங்க. அதுதான் பெரிய.
இது நிறைய கட்சி வந்து விளம்பரம் தர மாட்டாங்க. எதையும் டேபிள் போடலாம். ஏன்னா மொத்தம் வாய்ப்பு தானாங்களா? நான் ஏன் பிரச்சனை?
இந்த பையன் கேமராமேனை ஈத்து போய் ஷூட்டிங் எடுக்கணும் போகிறான், ரோலிங்லாம் பண்ணுறான், ஆக்ஷன்லாம் பண்ணுறான்.
என்ன ஏன் பிரச்சனை? என்ன ஏன் பிரச்சனை
ஏது?
சொல்லுப்பா.
ஆஃப் ஆயிடுச்சா?
ம்ஹும்.
மேல இருக்கிற ட்ரீக்கும் அந்த கீழே ஏத்தி விடு. தனித்தனியா இருந்தா நான் என்ன பண்றது?
புதிய மாநிலம் அரியாங்குப்பம் பகுதியில் வசிக்கும் சுந்தராஸ் ஆகிய நான் ஒவ்வொரு வருடமும் கிருஸ்துமஸ் குடில் செய்வது வழக்கம். இந்த வருடம் மக்களின் சூழலுக்கு ஏற்றவாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் கண்டிப்பாக வாக்களித்து நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கிருஸ்துமஸ் குடில் அமைத்து வருகின்றேன். இந்த வருடம் நான் வருகின்ற தேர்தலை மையமாக வைத்து இந்த கிருஸ்துமஸ் குடில் பதிமூணாவது ஆண்டாக செய்து வருகின்றேன். ஒவ்வொரு வருடமும் பல்வேறு தலைப்புகளில் கிருஸ்துமஸ் குடில் செய்து வந்தேன். அதில் முதல் வருடம் ஒரு கன சென்டிமீட்டர் அளவில் கிருஸ்துமஸ் குடில் செய்தேன். அதுக்கடுத்தபடியாக காய்கறிகளை கொண்டு கிருஸ்துமஸ் குடில் செய்தேன். அதுக்கடுத்தபடியாக மறுசுழற்சி என்ற அடிப்படையில் பிளாஸ்டிக் பாட்டில்களை வைத்து கிருஸ்துமஸ் குடில் செய்தேன். அதுக்கு அடுத்தபடியாக தேங்காய்களை முழு தேங்காய்களை வைத்து கிருஸ்துமஸ் குடில் செய்தேன். அனைவருக்கும் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை சாப்பிட வேண்டும், சிறுதானியங்களை சாப்பிட வேண்டும் என்பதற்காக சுமார் இருபத்தி ஆறு வகையான தானியங்களை கொண்டு கிருஸ்துமஸ் குடில் அமைத்தேன். மாணவர்கள் கற்றல் திறனை மேம்படுத்த வேண்டும், மாணவர்கள் செல்போனிலிருந்து புத்தகம் படிக்கும் பழக்கத்தை மாற வேண்டும், மாணவர்களுடைய கற்றல் திறன் மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக சுமார் எழுநூறு புக்குகளை கொண்டு கிருஸ்துமஸ் குடில் அமைத்தேன். அனைவரும் கண்டிப்பாக கடைகளுக்கு செல்லும் போது துணிப்பைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அன்றாட வாழ்வில் துணிப்பைகளை நாம் பயன்படுத்தி வர வேண்டும் என்ற நோக்கத்தில் வெறும் துணிப்பைகளை மட்டுமே கொண்டு கிருஸ்துமஸ் குடில் அமைத்தேன். அதுக்கு அடுத்தபடியாக தின்பண்டங்கள் சாப்பிடும்போது பல்வேறு உடல் உபதைகள் ஏற்படுகின்றன. அந்த உடல் கோளாறுகளை போக்க வேண்டும் என்பதற்காக வெறும் தின்பண்டங்களை, எண்ணெயால் செய்யப்பட்ட தின்பண்டங்களை மட்டுமே வைத்து கிருஸ்துமஸ் குடில் அமைத்தேன். அது கொரோனா காலம் என்பதால் கொரோனாவுடைய உருவத்தை உருவத்தை மையமாக வைத்து அதில் ஜீசஸ் குழந்தை இயேசு பிறப்பது போல் அதில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவிட் நைன்டீன் கொரோனா ஊசி போட வேண்டும் என்பதற்காக நீடில் ஊசி பாட்டில் உள் ஊசி பாட்டில் மாடல் அதில் சிரஞ்சி, அந்த ஊசியோடைய சிரஞ்சியை வைத்து சுமார் ஒரு ஐநூறு வகையான சிரஞ்சியை வைத்து அந்த கிருஸ்துமஸ் குடில் செய்தேன். அதுக்கடுத்தபடியாக பணம் பரிமாற்றம், காகிதங்களை பயன்படுத்தி பரிமாற்றம் செய்யக்கூடாது, டிஜிட்டல் வழியில் பணம் பரிமாற்றம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் சுமார் ஏழு லட்சம் ரூபாய்களை கொண்டு மாதிரி ரூபாய் நோட்டுகளை கொண்டு கிருஸ்துமஸ் குடில் அமைத்தேன். மேலும் இணைய வழித்தளங்களில் பல்வேறு விதமாக ஏமாற்றங்களை அடைகின்றோம். அந்த இணைய வழித்தளம் மூலமாக ஏமாறக்கூடாது, அதை கவனமாக கையாள வேண்டும் என்பதற்காக இணைய வழித்தளம் மூலமாக ஏற்படும் இடர்பாடுகளை விளக்கும் வகையில் அந்த இணைய வழித்தளங்களை எப்படி தடுப்பது, குற்றங்களை தடுப்பது என்பது மூலமாக கிருஸ்துமஸ் குடில் அமைத்தேன். இதால் இவ்வாறு பதினெண்டு வருடங்களாக இதுபோல விழிப்புணர்வை செய்து வருகிறேன். இப்போது பதிமூணாவது வருடமாக தேர்தலை மையமாக வைத்து இந்த கிருஸ்துமஸ் குடில் அமைத்தேன். இதில் வாக்காளர்கள் எஸ்ஐஆர் சொல்லுவாங்க, சிறப்பு பணி சிறப்பு வாக்காளர் திருத்தம். அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு பிறகு முதல் வாக்குப்பதிவை நாம் செலுத்தப் போகிறோம். அந்த முதல் வாக்குப்பதிவை ஒரு சிறந்த வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும், சிறந்த ஒரு அங்கீகரிக்கப்பட வேண்டும், சிறந்த கட்சிகளை அங்கீகரிக்கப்பட வேண்டும், சிறந்த ஒரு நபரை நம்ம தேர்வு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கிருஸ்துமஸ் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. எக்காரணத்தை கொண்டும் பணத்துக்கு பணத்துக்காக ஓட்டு போடக்கூடாது, பொருளுக்காக ஓட்டு போடக்கூடாது, ஆசை வார்த்தைகளை கூறி அதன் மூலியமாக ஓட்டு போடக்கூடாது. நாம் நல்ல வேட்பாளரை நாம் தேர்ந்து சிறந்த ஒரு இந்தியாவையும் சிறந்த ஒரு மாநிலத்தையும் சிறந்த ஒரு ஊரையும் நாம் உருவாக்க வேண்டும். இவ்வாறு உருவாக்கும் போது நம்மளுடைய வளர்ச்சியும் மேலும் பெருகும் என்று இந்த கிருஸ்துமஸ் மூலியமாக குடில் மூலியமாக நான் விளக்கி உள்ளேன். எவ்வாறு ஓட்டு போட வேண்டும், வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் எப்படி வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும், அந்த வாக்காளர் புத்தகத்தில் பெயர் அந்த எண் அனைத்தும் குறிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலியமாக தன்னுடைய வாக்காளர் அட்டைகளை கொண்டு அந்த வாக்காளர் அட்டை மூலமாக தன்னுடைய விரல்களில் மையிடப்பட்டு நாம் ஓட்டை செலுத்துகிறோம். அந்த ஓட்டு அந்த மிஷினில் நாம் யாருக்காக பதிவு செய்தோமோ அந்த சின்னம் வருகிறதா என்பதை முதலில் நாம் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும்போது நமக்கு ஒரு மன திருப்தி, நம்ம ஒரு சிறந்த வேட்பாளருக்கு நம்ம தேர்வு செய்துள்ளோம், நம்மளுடைய ஓட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று நாம் தெரிந்து கொண்டு நம்ம மன திருப்தியுடன் நம்ம வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதுபோல மிஷின்களை இதில் பதிவு செய்து இதில் இடம்பெற்றுள்ளன. மேலும் தேசிய கட்சியான ஒரு ஆறு கட்சி தலைவர் ஆறு கட்சி தலைவர்களும், மேலும் மாநில கட்சி தலைவர்களும், அதுக்கடுத்தபடியாக தமிழகத்தை சார்ந்த கட்சி தலைவர்களும் இதில் ஓட்டு மை வைத்து விரல்களை காமிப்பது போல் இடம்பெற்றுள்ளன. அதே போல் அனைத்து கட்சி தலைவர்களும் அனைத்து கட்சி சின்னங்களும் இதில் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த சின்னங்கள் மக்களிடையே பல்வேறு புதிய சின்னங்கள் இப்போ வர வருகை வருகை தந்துள்ளது. அந்த சின்னங்களும் தெரிவிக்க வேண்டும் என்பதாக புதிய சின்னங்களும் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சின்னங்களும், மேலும் பல்வேறு புதிய கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ள சின்னங்களும் இதில் பொறிக்கப்பட்டுள்ளேன். புதிய கட்சிகள் வருகை மக்களுக்கு அறிமுகம் இல்லாததால் அவர்களையும் இவர்களெல்லாம் கட்சிக்கு வந்திருக்கிறார்கள், இவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்தி இந்த குடில் மூலம் தெரியப்படுத்தியுள்ளேன். மேலும் இவ்வாறு இந்த குடிலில் கொடிகள் பல்வேறு விதமான கொடிகளை வைத்து அழகுபடுத்தியுள்ளேன். போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள், அதுக்கடுத்தபடி கோரிக்கைகள், அதுக்கடுத்தபடி விளம்பரங்கள், அரசியல் விளம்பரங்கள், இது போன்ற பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை இதிலே பொம்மைகளாக வைத்து அழகுபடுத்தியுள்ளேன். மேலும் தேர்தல் நேரங்களில் தேர்தல் பிரச்சாரங்கள் செல்வது போல், தேர்தலில் வாக்கு கேட்பது போல் பிரச்சார வண்டிகளும் இதில் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறாக இந்த கிருஸ்துமஸ் குடில் தேசிய இந்த கிருஸ்துமஸ் குடில் முழுக்க முழுக்க அரசியலையும் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலையும் இந்த கிருஸ்துமஸ் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் கிருஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.